அன்பு வணக்க நண்பர்களே, அனைவரும் வெற்றி அடைய எனது மனமார்ந்த பிரார்த்தனைகள். சரி, இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறந்தால் குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதை பற்றி சில ஆய்வுகளை நம்ம இங்கே பரிமாற போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய இந்த சக்ஸஸ் சேனல், அதாவது SARAVANA SUCCESS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தகவல்களை உங்களுக்கு கொடுப்பதற்கு காத்து கொண்டு இருக்கிறேன். அதாவது நம்மளோட சேனலில் ஆன்மீகம் மற்றும் மோட்டிவேஷனல் சம்மந்தப்பட்ட தகவல்களை நாம் கொடுத்து கொண்டு வரோம். ஸோ உங்களுடைய ஷேரிங் தான் எனக்கு மேலும் பலம் கொடுக்கும், நிறைய தகவல்களை உங்களுக்கு சேகரித்து கொடுப்பதற்கு. சரி, வெள்ளிக்கிழமை குழந்தை, அதாவது முக்கியமாக ஆண் குழந்தை பிறந்தால் குடும்பத்துக்கு ஆகாது அப்படின்னு இதை வந்து ஒரு பரவலாக நம்ம பேசப்படுகிறது. இங்கே என்ன ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னாக்கா, பெண் குழந்தை பிறந்தால் மகாலட்சுமி பிறந்திருக்கு அப்படின்னு வரவேற்கிற நாம் ஆண் குழந்தையை மட்டும் ஏன் குறையாக சொல்கிறோம்? சரி, இதில் பல விஷயங்கள் இருக்குது. ஸோ அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, ஆண் குழந்தை பிறந்தால் குடும்பத்துக்கு ஆகாது, அல்லது பெற்றோர் முக்கியமாக தந்தைக்கு காரியம் செய்ய முடியாது அப்படின்லாம் சொல்லப்படுது. இங்கே தெளிவாக நான் இதற்கு விளக்கம் கொடுக்கிறேன். அதாவது வெள்ளிக்கிழமை வாரத்தில் எத்தனை கிழமை வந்தாலும், எந்த கிழமையில் குழந்தை பிறந்தாலும் எல்லா குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு அமைப்பு தான் இருக்கும். அதாவது பிறப்பில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது லக்கணம், திதி, நட்சத்திரம், பஞ்ச அங்கம், பஞ்சாங்கம் அடிப்படையில் தான் நம்ம வந்து இந்த விஷயங்களெல்லாம் பார்த்துட்ருக்கோம். அப்படி பார்க்கும்போது ஒரு குழந்தையோட பிறப்புக்கு முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது கிழமை அல்ல. கிழமையும் நமக்கு உதவி செய்யும் தான், ஆனால் அது ஒரு சிறு பகுதி தான். இங்கே முக்கியமாக நமக்கு செயல்படக்கூடியது வந்து நம்ம பிறந்த லக்கணம், திதி மற்றும் நட்சத்திரம். ஸோ அப்படி இருக்கும் போது இது எப்படி இந்த விஷயம் முத முதலில் ஆரம்பித்திருக்கலாம் என்று நான் நம்புகிறேன். அதாவது என்னன்னு சொன்னாக்கா, நவமி வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை நவமி திதியில் பிறப்பது அவ்வளவு சிறப்பல்ல. ஏன்னு சொன்னாக்கா, நார்மலாகவே பார்த்தீங்கன்னாக்கா நவமி திதியில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எதிர்காலத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும். ஆனால் அந்த அடிப்படையில் நவமி திதி, அதுவும் முக்கியமாக தேய்பிறையில் பிறந்த குழந்தைகளுக்குத்தான் இது சாத்தியம். ஒரு குழந்தை வந்து தேய்பிறையில் நவமி திதியில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இவ்வாறு நடக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. அதாவது அவங்க அப்பாவுக்கு உடல் நலக்குறைவோ அல்லது மற்ற மற்ற பிரச்சனைகளோ வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் சரி, முன்பும் சரி, ஒரு சில விஷயங்கள் வந்து சின்ன தகவல்களாக இருந்தாலும் அது உடனே வைரல் ஆகிறது. அது போல தான் இந்த விஷயம். அதாவது வெள்ளிக்கிழமை நவமி திதியில், அதுவும் தேய்பிறையில் பிறந்த ஆண் குழந்தைக்கு இவ்வாறு நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதில் முக்கியமாக என்ன எடுத்துக்கிட்டாங்கன்னா, வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறந்தால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும் அப்படின்றத பரவலாக கொண்டு போயிட்டாங்க. அதனால் இன்றைக்கு வந்து என்ன ஆச்சுனாக்கா, ஆண் குழந்தை பிறந்தாலே, வெள்ளிக்கிழமை ஆண் குழந்தை பிறந்தாலே குடும்பத்துக்கு ஆகாது. ஆனால் அதற்கு பின்பு நிறைய விஷயங்களை நம்ம ஆய்வு செய்யணும், அதற்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் இருக்குது என்பதை கவனிக்க தவறிவிட்டோம். சரி, இது ஒரு பகுதி. அடுத்தது இன்னொன்று என்னன்னு சொன்னாக்கா, வெள்ளிக்கிழமை நாள் சுக்கிரனோடைய நாள். அப்போ சுக்கிரனுடைய நாள் வெள்ளிக்கிழமை சுக்கிரனுடைய நாளாக இருக்கிறதுனால ஒரு ஆண் குழந்தை பிறந்தால் சுக்கிரனுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் அல்லது கேரக்டர்னு சொல்லுவாங்களே, குணாதிசயங்களும் உருவாகும் என்ற ஒரு நம்பிக்கை. அதாவது என்னன்னு சொன்னாக்கா, சுக்கிரன் அவர் வந்து மது, மாது, சூது இந்த குணங்களுக்கு அதிபதினும் சொல்லப்படுது. அப்போ ஒரு ஆண் குழந்தை வெள்ளிக்கிழமை பிறந்தால் சுக்கிரனை போல இந்த மது, மாது, சூதுக்கு அடிமையாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ அதுவே வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அவங்களுக்கு இது போன்ற எண்ணங்கள் வருவதற்கு கஷ்டம். ஏன்னா பெண் குழந்தைகளுக்கு பொதுவாக இந்த மாதிரியான தீய சிந்தனைகள் வராது, அதில் ஈடுபடுவதும் கிடையாது. அதனால தான் அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னாக்கா, பெண் குழந்தை பிறந்தால் மகாலட்சுமி. ஏன்னா அதே சுக்கிரன் தான் பணம் சேர்ப்பதிலும் வியாபாரம், வர்த்தகம், ஒரு முதலீடு இதுலேயும் அவர் ரொம்ப ரொம்ப சிறந்தவர். அப்படின்றதுக்காக இந்த நல்ல விஷயத்தை பெண் குழந்தைக்கும் தீய காரியங்களை வந்து ஆண் குழந்தை எடுத்துக்கும் அப்படின்ற எண்ணத்துக்கு சிலர் சென்று விடுகிறார்கள். ஆனால் உண்மையில் பார்க்க போனால் இந்த ஆண் குழந்தைக்கும் இந்த திறமைகள் அத்தனையும் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது வியாபாரம், வர்த்தகம், பொருள் சேர்ப்பது, பொன் சேர்ப்பது, நிலம் சேர்ப்பது. ஏன்னு சொன்னால் இது அனைத்தும் சுக்கிரனுடைய ஆற்றலாகும். பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே சுக்கிரனுடைய ஆற்றல் தான். அதுபோலவே மது மாது சூதுவும் அவருடைய குணம்தான். ஸோ ஆனால் இங்கே என்ன இன்றைக்கு உள்ள சூழ்நிலையில் சொன்னால் வைரல். என்ன வைரல் ஆகுதுன்னா, பெண் குழந்தைக்கு இந்த நல்ல சுப காரியங்களும் ஆண் குழந்தைக்கு வந்து இந்த தீய சுப காரியங்களும் கொடுக்கப்பட்டு அமைப்பு கொடுக்கப்பட்டு இதையே நம்ம யோசிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ முக்கியமாக ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ இருவருக்குமே நல்ல ஒரு குணத்தையும் நல்ல ஒரு விஷயங்களையும் அவங்களுக்கு மோட்டிவேஷனலாக நம்ம சொல்லிக் கொடுக்கும் வகையில் அவங்க நல்ல வழியில் தான் வருவாங்க. ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ வெள்ளிக்கிழமை பிறப்பதனால் எந்த ஒரு குற்றமும் அல்ல. அது முன்பு நான் சொன்ன மாதிரி ஒரு சில குழந்தைகள் இந்த திதி மற்றும் தேய்பிறையில் பிறப்பவர்களுக்கு மட்டும்தான், அதற்கும் இறை வழிபாட்டின் வாயிலாக அவங்களுடைய வாழ்க்கை இந்த பிரச்சனைகள் குறையலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, இந்த அப்பாவும் குழந்தையும் கொஞ்சம் பிரியறக்கூடிய காலங்கள் உருவாகலாம். அல்லது சிலர் வந்து அந்த குழந்தைக்கு வந்து சில சாங்கியங்கள் கோயிலில் போய் செய்கிறதாக சொல்லப்படுது. பட் என்னை பொறுத்தவரை அது இரண்டாவது விஷயம். ஆனால் பிறக்கிற குழந்தை வெள்ளிக்கிழமை எல்லாமே தவறுன்ற எண்ணத்துக்கு போயிடாதீங்க. சரி, இன்னொரு விஷயமும் நான் சொல்ல ஆசைப்படுறேன். அதாவது வெள்ளிக்கிழமை அப்படின்னு கணக்கு பண்ணும்போது நம்ம பஞ்சாங்க அடிப்படையில் பார்த்தோம்னு சொன்னாக்கா, வெள்ளிக்கிழமை காலையில் சூரிய உதயத்துக்கு பிறப்ப பிறக்கக்கூடிய குழந்தைக்கு தான் வெள்ளிக்கிழமைன்னு வரும். ஆனால் சில நேரங்களில் நம்ம என்ன செஞ்சிடறோம்னாக்கா, வெள்ளிக்கிழமை அதிகாலை, அதாவது வியாழக்கிழமை இரவு பன்னெண்டு மணி ஆங்கில நேரத்தில் பன்னெண்டு மணி தாண்டிட்டாலே நம்ம வந்து வெள்ளிக்கிழமையாக எடுத்துக்கிறோம். ஸோ இதை நம்ம எப்படி சொல்கிறது? பகல் சூரிய உதயத்துக்கு அப்புறம் தானே வெள்ளிக்கிழமை வரணும். அப்போ ராத்திரி ஆங்கில நேரத்தையும் நம்ம கணக்கு பண்ணுறோம். ஸோ எது எப்படி இருந்தாலும் குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு எந்த நேரத்தில் பிறந்தாலும் அது சிறப்பான குழந்தையாக கருதுவார்கள். ஆனால் குழந்தைகள் உள்ளவர்கள் இந்த மாதிரியான வார்த்தைகளை சொல்லி உங்களோட குழந்தைகளோடைய மனதை புண்படுத்தாதீங்க. கண்டிப்பாக இந்த பூமியில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் இறைவனோட ஆசீர்வாதமும் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு அதிர்ஷ்டமும் இருக்கும். அதனால் இந்த மாதிரி தவறான விஷயங்களை, வைரலான விஷயங்களை சொல்லி குழந்தைகளை புண்படுத்தாதீங்க, பெற்றோர்களையும் புண்படுத்தாதீங்க. கண்டிப்பாக அனைவரும் வெற்றி அடைவார்கள். நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.